மஸ் இன்றைக்கு ஆக்களை வந்து வெங்காயம் வரது தந்தவ இப்போ நாங்கள் அங்கே ஏற்ற போறோம் வெங்காயம் வெங்காயம் வேண்டவோ வேண்டவோ வாங்கோ வெங்காயம் வெங்காயம் வாங்கோ எல்லாருக்கும் வெங்காயம் வாங்கலையோ வீயோ வெங்காயம் நல்ல ஆரோக்கியமானது இப்போ கொண்ட இதில் வச்சிருக்கிறோம் வெங்காயம் வேண்டாந்தா திங்கக்கிழமை வந்து வேண்டவனும் ஆரோக்கியமான பீயோ வெங்காயம் யாருக்கும் எப்படி விளைஞ்சிருக்காண்டு இன்னும் அங்கால ஒரு தோட்டத்தில் இருக்குது இப்போ வந்து அறுத்து அதுக்கு காசு கொடுக்கணும் கூலி கொடுக்கவும் அதுக்காண்டி இப்போ ஒரு அந்த ஒடுங்கினாங்க எல்லாம் அறுத்து நீ மண்ண അന്റു മഴ പെയ്ത വഴിയ കൊഞ്ചം കഷ്ടം